balakrishna நடிப்புல 2023 வெளியாகி ஹிட் அடிச்ச bhagavanthkesari படத்தை vijay 5 முறை பார்த்தாருன்னு அந்த படம் தான் Thalapathy69 படமா உருவாகி வர்றதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. விடிவி கணேஷ் சமீபத்துல மேடையிலேயே அதை புட்டு புட்டு வைக்க அந்த படத்தினுடைய இயக்குனரான அனில் ரவிபுடி அவரை பேச விடாம தடுத்ததும் அதை உறுதி செஞ்சது போல அமைஞ்சது. தெலுங்கு சினிமாக்களோட தீவிர ரசிகரான vijay பிரபாஸ்னுடைய சலார் படத்தை தியேட்டர்லயே முன்வரிசையில உட்கார்ந்து பார்த்தாருங்கிற தகவல் வெளியாகி இருந்தது. அதே போல மகேஷ் பாபுடைய சில பெரிய படங்களை ரீமேக் செஞ்சு கில்லி, போக்கிரின்னு தமிழ்லையும் பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்தவர் தான் vijay. இந்த நிலையில balakrishnaவினுடைய bhagavanthkesari படத்தை vijay ரீமேக் செஞ்சு நடிச்சிட்டு வராருன்னு, balakrishna போல உடல் எடையை அதிகரிச்சு கடாமீச எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நேற்று அவர் பரந்தூர்ல வந்து விமான நிலையம் அமைக்கிறதுக்கு எதிராக அவர் பேசியிருந்தப்போ பார்த்த ரசிகர்கள் ஊகித்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜய கவர்ந்த bhagavanthkesari படத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட காட்சி உலகளவுல பேசப்பட்டது மட்டும் சோதிக்கப்பட்டும் இருக்கிறது ரசிகர்களை ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. அனில் ரவிபுடி இயக்கத்துல balakrishna, ஸ்ரீலீலா, காஜல் அகர்வால் உள்ளிட்ட பலர் நடிப்புல கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி வெளியான படம் தான் bhagavanthkesari. ஸ்ரீலீலாவை தன்னுடைய மகளாவே வளர்த்து வரக்கூடிய balakrishna அவங்கள ராணுவத்துல சேர்க்க போராடுறதும் அவங்களுக்கு டிமிக்கு கொடுத்துட்டு காதல் வலையில விழும் ஸ்ரீலீலாவுக்கு வில்லன் ஆட்களிடமிருந்து வரக்கூடிய பிரச்சனைய எல்லா வழிகள்லையும் தடுக்க நாயகனா மாஸ் காட்டி இருப்பாரு balakrishna. 60 கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படம் 115 கோடி ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் செஞ்சதா தகவல் வெளியாகி இருக்கு. balakrishnaவனுடைய படங்கள்ல பொதுவா வரக்கூடிய சண்டை காட்சிகள்லையும் பாடல் காட்சிகள்லையும் கிராவிட்டி, பிசிக்ஸ் மற்றும் லாஜிக்னு எதுவுமே இருக்காதுன்னு பலரும் கிண்டல் செய்வாங்க. bhagavanthkesari படத்துலயும் ஏகப்பட்ட ஆயுதங்களை வச்சுக்கிட்டு ஒரு டன்னல் சண்டை காட்சி ஒண்ணு இருக்கும். அதுல பலரும் பெரிய ரக துப்பாக்கிகளை வச்சுக்கிட்டு சுட balakrishna அசால்ட்டா மேன்ஹோல கவசமா பயன்படுத்தி தப்பிச்சிருப்பாரு. இந்த நிலையில வெளிநாட்டுல சிலர் அந்த காட்சியை குறிப்பிட்டு அப்படி செய்ய முடியுமான்னு சோதித்தும் பார்க்கவும் காட்சிகளும் மேன்ஹோலை மூடி வச்சு பல உயர் ரக துப்பாக்கி குண்டுகளை தடுக்க முயல்றதையும் சோதிச்சு பார்த்திருக்கக்கூடிய வீடியோ தற்போது சோசியல் மீடியால அதிகம் பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமா Thalapathy69 படம் balakrishnaவினுடைய bhagavanthkesari படத்தினுடைய ரீமேக் இல்லைன்னு சொல்லப்பட்டாலும் மமிதா பைஜுவினுடைய கதாபாத்திரம் ஸ்ரீலீலாவினுடைய கதாபாத்திரம் தானும் விடிவி கணேஷ் மேடையில வச்சு பேசினதை வச்சும் அந்த படத்தை தான் ரீமேக் செஞ்சு வராங்க அப்படின்னும் சொல்லப்படுது. விஜயினுடைய கடைசி படம் எப்படி இருந்தாலும் நிச்சயம் ரசிகர்கள் அதை பெரிய ஹிட் ஆக்கிடுவாங்கன்னு ஏகப்பட்ட ஆக்ஷன் காட்சிகள் இந்த படத்துல இருக்கிறதுனால ரசிகர்களுக்கு இது கண்டிப்பா ட்ரீட் உறுதின்னு சொல்லப்படுது.